Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீடு காலி பண்ண அன்னைக்கு வந்துட்டு எடுத்த வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். காலையில் வந்துட்டு பால் காய்ச்சிட்டு நைட் வந்துட்டு ஒரு 10 மணிக்கு மேலே வந்துட்டு திங்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நைட்டு எடுத்தால் தான் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்துட்டு இருக்கும்னு சொல்லிட்டு நைட் வந்துட்டு எடுத்தோம். அன்னைக்கு நைட்டு வந்துட்டு கொஞ்சம் பெரிய பொருள் எல்லாமே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன பொருள் எதுவுமே வந்துட்டு எடுக்கவே இல்லை. மறுநாள் போய் தான் வந்துட்டு சின்ன பொருள் எல்லாமே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். கிச்சனில் இருந்த பொருள்லாம் வந்துட்டு அப்படியே தான் வந்துட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பெரிய பொருள் எல்லாமே வந்துட்டு எடுத்துட்டோம்னாக்கா கொஞ்சம் சின்ன பொருள் எல்லாமே வந்து நம்ம கார்லேயே வந்துட்டு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பெரிய பொருள் மட்டும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்தோம். சின்ன வண்டி பிடிச்சி, ஏன்னா வந்துட்டு பக்கத்தில் தான் வந்துட்டு வீடு வந்துட்டு மாறணும். அதனால் வந்து சின்ன வண்டியை பிடிச்சி வந்துட்டு பெரிய பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தாச்சு. நைட்டு வந்துட்டு ஒரு 12:30க்கு மேலே வந்துட்டு ஆயிடுச்சு எல்லாத்தையும் வந்து எடுத்து முடிக்கிறதுக்கேவும். காலையில் எந்திரிச்சு வீடை பார்த்தாக்க இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு திங்ஸ் வந்துட்டு வச்சுருந்தோம். இதை எப்படா எடுத்து ஹோல்சேல் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு கஜ கஜன்னு சொல்லிட்டு எல்லாமே பாக்ஸ் பாக்ஸு கவர் கவராக வந்துட்டு கிடந்துச்சு. அப்போ இந்த பெட்ரூம் மட்டும் கொஞ்சம் நீட்டாக வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் பீரோ மட்டும் தான் வந்துட்டு வச்சுருந்தோம். அப்புறம் ஏசி வந்துட்டு மாட்டுறதுக்காக இங்கே வந்து எடுத்து வந்துட்டு வச்சுருக்கு. அப்புறம் ட்ரெஸ் இது எல்லாமே வந்துட்டு ட்ரெஸ் இந்த பாக்ஸில் ஃபுல்லாக வந்துட்டு ட்ரெஸ் வந்துட்டு வச்சுருக்கிறேன். கட்டில் வந்துட்டு கழட்டி தான் வந்துட்டு கொண்டு வந்துட்டு நைட்டே வந்துட்டு மாட்டி விட்டாச்சு நான் படுக்கிறதுக்காக. கொஞ்சம் ஒரு பாக்ஸ் மட்டும் வந்துட்டு ஓப்பன் பண்ணி சாரீ மட்டும் வந்துட்டு உள்ளே வந்துட்டு வச்சுருக்கேன். ஒரு பாக்ஸில் மட்டும் இந்த சாரீ மட்டும் வந்துட்டு உள்ளே வந்துட்டு வச்சு விட்ருந்தேன் பீரோக்குள்ளே. காலையில் வந்துட்டு குட்டீஸுங்களுக்கு சமைச்சு வந்துட்டு அனுப்பி விட்டாச்சு. ஒரு சிம்பிளான சாப்பாடு வந்துட்டு செஞ்சு அனுப்பி விட்டுட்டேன். கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து எப்படி தான் வந்துட்டு ஒர்சல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டே வந்துட்டு இருந்தேன். இங்கே வாஷிங் மிஷின்லாம் வந்துட்டு இருக்குது. வாஷிங் மிஷின்லாம் வந்துட்டு மாட்டி விட்டாக்க கொஞ்சம் துணியெல்லாம் வந்துட்டு இருக்குது, அதெல்லாம் துவைக்கலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு மாட்டி விட சொல்லிட்டு அவங்கள வந்து மாட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா கிச்சன் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம்னாக்கா நம்ம சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சமைக்கிற மாதிரி வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு வந்து கொஞ்சம் வந்துட்டு எல்லாமே தொடச்சி எடுத்து வச்சிட்ருக்கிறேன். கிரைண்டர் மிக்ஸ்லாம் வந்துட்டு பக்கம் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு அந்த வீட்டிலேருந்து அப்படியே பாக்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்படி அப்படியே தூக்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா புறா வந்துட்டு நல்லா குஞ்சு பொரிச்சு வச்சுருந்துச்சு. ஒரு 4 குஞ்சு வந்துட்டு இருந்துச்சு.
இதுக்கு மேலே தான் வந்துட்டு யூபிஎஸ் வந்துட்டு எடுத்து வைக்கணும். அதை வந்து நான் இப்போ கீழே தான் வந்துட்டு வச்சுருக்கோம். இவங்கெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு தூக்கி வந்துட்டு மேலே வந்துட்டு வைக்கணும். ஒரு 10 நாள் ஆகும் போல் இவங்க வந்துட்டு போகிறதுக்கு. இப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு பொரிச்சு வச்சுருக்காங்க. அவங்க அம்மா வந்து காவலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஏதாவது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே பறந்து பறந்து வந்துட்டு ஓடிட்டு இருந்தாங்க. அப்படியே சரி, இவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இதுக்கு மேலே தூக்கி வந்துட்டு யூபிஎஸ்லாம் வந்துட்டு வைக்கணும். அப்புறம் வந்துட்டு ஏசி வந்துட்டு மாட்டுறதுக்காக வந்துட்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்துட்டு மாட்டிகிட்ருக்குறாங்க இங்கே. இந்த ஏசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை டைம் தான் கழட்டி மாட்டுறதுன்னு தெரியல.
இந்த ஏசிக்கு வந்து சோதனையான்னு தெரில. 2 வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கழட்டியே தான் வந்துட்டு வச்சுருந்தோம். இப்போ தான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு அந்த வீட்டில் வந்துட்டு மாட்டியிருந்தோம். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் கழட்டி இந்த வீட்டுக்கு வந்துட்டு மாட்டுற மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. செலவுனாலும் செலவு, அவ்வளோ ஒரு செலவாயிருச்சு இந்த ஏசியை மாட்டுறதுக்கு மட்டும். சரின்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு மாட்டி விட்டாச்சு. அப்புறம் இது வந்து சின்ன பெட்ரூம். இந்த ரூமை வந்து நாங்கள் ஆஃபீஸ் ரூமாக தான் வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். ஆஃபீஸ்க்குள்ளது மட்டும் வந்து தான் வந்து இதில் வந்து வைக்கணும்னு சொல்லிட்டு 3 டேபிள், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பீரோ வந்துட்டு இருந்துச்சு. இதில் எல்லாமே வந்துட்டு புக்ஸ் எல்லாமே வந்துட்டு அடுக்கி வைக்கணும். பாக்ஸ் பாக்ஸாக புக்ஸும் வந்து நிறையா வந்துட்டு இருக்குது. ஆனால் இந்த பீரோ வந்துட்டு ஒரு பீரோ வந்துட்டு பத்தாது. நான் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 2 பீரோவில் வந்துட்டு புக்ஸ் மட்டுமே வந்துட்டு அடுக்கி வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு புக்ஸ் வந்து நிறையா வந்துட்டு வாங்கி வச்சுருப்பாங்க. எடுக்கிற புக்ஸை மட்டும் அதில் வந்துட்டு வச்சுட்டு மிச்ச புக்ஸ் எல்லாமே வந்துட்டு பாக்ஸ்லேயே போட்டு அப்படியே மேலே வந்துட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டேன். அப்படியே வந்து இந்த வயர் கட்டில் வந்துட்டு இங்கே வந்துட்டு போட்டு விட்டுலாம்னு சொல்லிட்டு அதில் வந்துட்டு வயர் கட்டில் வந்துட்டு இங்கே வந்து போட்டு விட்டுட்டேன். எப்படின்னா ஒரு ரூமை ரெடி பண்ணால் இன்னொரு ரூமு கஜ கஜன்னு ஆயிடுது. என்ன பண்ணுறதுனே புரியாமல் வந்துட்டு ஒவ்வொன்றா ஒரு வாரமாகவே வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. வீடு ஃபுல்லாக ரெடி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நார்மலாக வந்துட்டு வீடுக்குள்ள வந்து எப்படி இருக்கிறன்ற பார்க்குறது. அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு நான் அப்படியே ஒரு பெரிய பாக்ஸ்லேருந்து அப்படியே கழட்டி கழட்டி அப்படி அப்படியே கொண்டு வந்திருந்தேன். இதெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டோம்னாக்கா அப்படியே மிஸ் ஆயிரும் சொல்லிட்டு அப்படி அப்படியே வந்துட்டு எடுத்து கொண்டு வந்திருந்தோம். என் பையன் வந்து எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணான். அங்கேருந்து 3 மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பழைய வீட்டில் 3 மாடியிலேருந்து இறக்கும் போதையும் சரி சின்ன சின்ன பொருளாக நிறையா பொருள் வந்துட்டு அவனே வந்துட்டு கொண்டு வந்திருந்தான். அப்புறம் இப்போயும் வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து நான் மாட்டி தரமா சொல்லிட்டு உட்காந்து மாட்டி கொடுத்துட்ருக்குறாரு. எல்லாத்தையும் நல்லா தொடச்சி கழுவி வந்துட்டு வச்சுட்டேன் காலையிலேவும். என்னோடய ட்ரைபேடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போச்சுனே தெரியல. இதில் காலி பண்ணதில்லை, வீடு காலி பண்ணதில்லை. அதனால் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ வந்துட்டு சரியாக வந்துட்டு எடுக்க முடியல. அப்பப்போ வந்துட்டு கையில் வச்சுக்கிட்டே வந்துட்டு எடுத்தோம். அப்புறம் என் பையன் பாப்பா வந்துட்டு எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் இந்த ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் வந்துட்டு என்னோடய ஆரி திங்ஸு, அப்புறம் டெய்லரிங் திங்ஸ் வந்துட்டு வச்சுட்டு பாப்பா தம்பியோட பென்சில், கலர் பென்சில்ஸ் இதெல்லாம் வந்துட்டு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று வந்துட்டு மாட்டி அதில் எல்லாமே வந்துட்டு வச்சு விட்டுட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 நாளாக வந்துட்டு நான் எடுத்த வீடியோ. இது வந்துட்டு மறுநாள் எடுத்த வீடியோ. காலையிலே வந்துட்டு பாட்டில் எல்லாமே வந்துட்டு கழுவி வச்சுருந்தேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கழுவி வச்சுட்டு நாங்கள் டிமார்ட் வந்துட்டு போயிருந்தோம். கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்துட்டு வாங்குறதுக்காக, வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வந்துட்டு வாங்குறதுக்காக. கொஞ்சம் அப்புறம் பருப்பு ஐட்டம்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். பாட்டில் எல்லாமே வந்துட்டு போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு காலையிலே கழுவி வச்சுட்டு போயிருந்து நல்லா வந்துட்டு காஞ்சிருச்சு. இந்த 6 பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். இந்த குட்டீஸுங்க வந்து டக்குன்னு எடுக்கும்போது பயமாக வந்துட்டு இருக்குது, கீழே வந்துட்டு போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு நட்ஸ் வந்துட்டு டக்கு அப்பப்போ வந்துட்டு எடுத்து சாப்பிடுவாங்க அவங்களேவும். சரி வேண்டாம், வேறு டப்பாவில் வந்துட்டு சின்ன டப்பாவில் வந்துட்டு பாட்டில் வந்துட்டு போட்டு வச்சிடலாம், இதில் வந்துட்டு பருப்பு ஐட்டத்தை வந்து போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு மாற்றி போட்டு வச்சிட்ருக்கிறேன். பருப்பெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சோம்னாக்கா வண்டு பூச்சி வந்துட்டு வைக்காமல் வந்துட்டு இருக்குது ரொம்ப நாளைக்கு. பிளாஸ்டிக்கில் வந்துட்டு போட்டு வச்சோம்னாக்கா கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கனாக்கா வண்டு பூச்சி வந்துட்டு வந்துடுது. டிமார்ட் வந்துட்டு போயிட்டு 2 பாட்டில் வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்துட்டு 6 பாட்டில் வந்துட்டு நட்ஸ் வந்துட்டு போட்டு வச்சிருந்த பாட்டில் இது வந்துட்டு வச்சாச்சு. அப்புறம் இந்த சின்ன சின்ன பாட்டில் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அப்பப்போ வந்துட்டு வாங்குறது, எப்போ வேணாலும் ரெண்டு ரெண்டு ஜோடியாக வந்துட்டு வாங்குவேன். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த க்யூப் க்யூப்பாக வந்துட்டு இருக்கிறது வந்து இப்போ டிமார்ட் போனப்போ வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். அம்மா வந்து பால் காய்ச்சினுக்கு வர்றப்போ வந்து பார்த்திங்கனாக்கா மசால் பொடி வந்துட்டு கொண்டு வந்தாங்க. வீட்டில் அரைச்ச மசால் பொடி அதையும் வந்துட்டு போட்டு வச்சலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ஒரு எப்பவுமே அரைச்சாக்க கொஞ்சமாக 1/4 கிலோ வந்துட்டு வர மாதிரி வந்துட்டு கொண்டு வர சொல்லுவேன். இப்போ அந்த புளிக்குழம்பு இந்த மாதிரி வந்துட்டு வைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த மசால் பொடி. எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லா குழம்புக்குமே வந்துட்டு இந்த மசால் பொடி தான் வந்துட்டு போட்டு வைப்பாங்க ஊரில். சாம்பார், புளிக்குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே வந்துட்டு தான் வந்து போட்டு வைப்போம். நான் வந்து புளிக்குழம்புக்கு வந்து கொஞ்சம் சேர்த்துக்குவேன், ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் வந்துட்டு இப்போ மேல் செல்ஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். அதையும் வந்துட்டு தனியாக வந்துட்டு காட்டுறேன் இன்னொரு வீடியோவில். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு சில பண்ணியாச்சு. அப்புறம் இந்த 2 கவர்லேயும் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் வந்துட்டு இருக்குது. இது ரெண்டும் எடுத்தால் தான் வந்துட்டு கிச்சன் ஃபுல்லாக வந்து செட் பண்ண முடியும். அப்புறம் மண் சட்டி எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கனாக்கா அப்படியே கொஞ்சம் கீழே வந்துட்டு கிடக்காமல் கொஞ்சம் மேலே மேலே தூக்கி வந்துட்டு வச்சுருந்தேன். கொஞ்சம் பாத்திரம், அப்புறம் கிரைண்டர், மிக்சி, அப்புறம் ப்ரெட் டோஸ்டர் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கனாக்கா கெட்டு போச்சு. அதையும் வந்துட்டு மாற்றுற மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. அதனால் இப்போதைக்கு மாற்ற வேணாம், தீபாவளி டயத்தில் வந்துட்டு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு அதையும் வந்துட்டு வச்சாச்சு. அப்பப்போ வந்து பார்த்திங்கனாக்கா காய் வந்துட்டு வாங்கி இப்போ வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். பாட்டிலில் போட்டு வச்சது போக வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு மீதம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் வந்துட்டு அதையும் வந்துட்டு போட்டு எடுத்து வச்சுட்டேன். கிராசரிஸ் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த கிளிப்பு போட்டு வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அப்படியே வந்துட்டு இருக்கும். எல்லா பருப்பு ஐட்டத்துலேயும் வந்துட்டு 1 கிலோ, 1.25 கிலோ அந்த மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒவ்வொரு பாட்டில் வந்துட்டு 1 கிலோ பிடிக்குது, ஒவ்வொரு பாட்டில் வந்துட்டு கம்மியாக தான் வந்துட்டு பிடிக்கும். இப்போ கிச்சன் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு வந்துட்டு செட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்துட்டு இந்த ஓரத்தில் வந்துட்டு வச்சாச்சு. இதுக்கு மேலே இருக்க உப்பு ஜாடி வந்துட்டு மூடி வந்து உடஞ்சி போச்சு. சரி எப்படி தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் வந்துட்டு வச்சு விட்டேன், மேலே அழகாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இந்த ஸ்டாண்டு வந்துட்டு ஜன்னலில் வந்துட்டு எஸ் புக் வந்து போட்டு மாட்டி விட்டாச்சு. அப்படியே அந்த தண்ணியில் வந்துட்டு அதிலே வந்துட்டு வடிஞ்சிக்கிறோன்னு சொல்லிட்டு. அடுப்பு அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சமைக்கிற அளவுக்கு வந்துட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். நீ கரெக்டாக நல்லா வந்துட்டு செட் பண்ணிவிட்டு நான் இன்னொரு வீடியோ வந்து தனியாக வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் எப்படிலாம் செட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த அடுப்பு என்னென்னா எல்லா பொருளுமே வந்துட்டு மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, உடஞ்சி போச்சு பாருங்கள் அடுப்பு.
இந்த பட்டர்ஃப்ளை இந்த அடுப்பு வந்து பார்த்திங்கனாக்கா வாங்கி ஒரு 5 வருஷம் வந்துட்டு ஆயிடுச்சு. வாங்கி மறுநாளே வந்து இந்த இது வந்து உடஞ்சிருச்சு. அப்புறம் வந்து மறுபடியும் சொல்லி வந்துட்டு மாட்டி விட்டுட்டு போயிருந்தாங்க. அப்புறம் திரும்பவும் வந்துட்டு உடஞ்சிருச்சு. நான் வந்து கம் போட்டு தான் வந்துட்டு ஒட்டி வச்சுருந்தேன் இந்த மாதிரி. இப்போ வந்துட்டு எடுத்துகிட்டு வரும்போது அந்த கம் போட்டது வந்துட்டு உடஞ்சி போச்சு. இதை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த அடுப்பு வந்து அடுப்பெல்லாம் நல்லா வந்துட்டு எரியுது. ஆனால் இந்த மாதிரி உடஞ்சி போன அடுப்பு வந்துட்டு வைக்கக்கூடாதுல்ல. ஒன்று சின்ன ஒன்று வேறு அடுப்பு வந்துட்டு வாங்கணும். இல்லைனா இது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கணும். அது மட்டும் கிடச்சிச்சினாக்கா அதையும் வந்து வாங்கி மாட்டி விடணும்.
பாப்பா தம்பிலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வந்ததுமே வந்துட்டு நீங்கள் இன்னும் இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வைக்கலையா, நீ அப்படியே வந்துட்டு போட்டு வச்சுருக்கீங்கன்னு சொல்லி பாப்பா வந்துட்டு கேட்டுட்டு இருந்தா. நானும் காலையில் இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுலேருந்து ஒவ்வொன்றா வந்துட்டு எடுத்துகிட்ருக்கேன். முடிகிற மாதிரி தெரியவே இல்லை. ஒவ்வொரு கவரை வந்துட்டு கழட்டினாக்கா அது வந்து வேலை வந்துட்டு அப்படி இழுத்துக்கிட்டே தான் வந்துட்டு போகுது. எல்லா பாத்திரத்தையுமே கழுவி கழுவியே வந்துட்டு எடுத்து வச்சேன். அப்புறம் வந்துட்டு அந்த 2 கவரில் இருந்த எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே கொஞ்சம் தேவையில்லாதது கொஞ்சம் உடஞ்சி போனதெல்லாம் கொஞ்சம் கிடந்துச்சு. அதெல்லாமே வந்துட்டு போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதை தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத வந்து பார்த்திங்கனாக்கா எடுத்து கழுவி கழுவி வந்துட்டு வச்சிட்ருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பாத்திரம் வந்துட்டு இருந்துச்சு. இதெல்லாமே ஒன்று மட்டும் வந்துட்டு முடிவு பண்ணிட்டேன், இனிமேலுக்கு வந்துட்டு எந்த ஒரு பாத்திரமே வந்துட்டு வாங்கக்கூடாது. நம்மளுக்கு ஆசையாக தான் வந்துட்டு இருக்கும். கடைக்கு போனே வந்துட்டு இது வந்து ரொம்ப அழகாக இருக்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வாங்கி வாங்கி தான் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ பொருள் வந்துட்டு சேர்ந்து போச்சு. வீடு காலி பண்ணும்போது தான் வந்துட்டு யோசித்தேன், இனிமேலுக்கு வந்துட்டு எந்த பொருளுமே வந்துட்டு வாங்கவே கூடாது. வீடு சொந்த வீடு கட்டிட்டு தான் வந்துட்டு எந்த பொருளுமே வந்துட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. இந்த கிச்சனில் தான் இந்த சின்ன சின்ன பொருளாக நிறையா பொருள் வந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கொஞ்சம் பொருள் மட்டும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்ச பொருள் எல்லாமே 2 பாக்ஸில் வந்துட்டு போட்டு மேலே வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். தேவையான பொருள் மட்டும் தான் இப்போ வந்துட்டு வெளியில் வந்துட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடாக வந்துட்டு காலி பண்ணும்போது வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா ரொம்ப வேலை வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு இருக்குது. அதனால் வந்துட்டு பாதி பொருள் வந்துட்டு மேலே வந்துட்டு எடுத்து போட்டாச்சு. ஒவ்வொன்றா வந்துட்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்துட்டு ஈவினிங் போல் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு மாட்டுறதுக்காக மீஷோலேருந்து இந்த ஹூக் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தேன், ஆணி அடிக்காமல் வந்துட்டு மாட்டுறதுக்காக. அது வந்துட்டு வந்துருச்சு. ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு எடுத்து மாட்டி விட்டுலாம்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்துட்டு எடுத்துகிட்ருக்கோம். இந்த ஹூக் வந்து பார்த்திங்கனாக்கா 160க்கு தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது, குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு இதில் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து 20 பீஸ் வந்து வந்துருந்துச்சு. எல்லாமே வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு மாட்டிட்டு அப்புறம் வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் வந்து மாட்டி விட்டுருந்தேன். தம்பி வந்துட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்துட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா first birthday, second birthday, fourth பர்த்டேக்கு வரைக்கும் வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். ஃபிஃப்த்து பர்த்டே அப்போ வந்துட்டு கோவிட் டைம், அப்போ வந்துட்டு பர்த்டே வந்துட்டு கொண்டாடவே இல்லை. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபோட்டோவாக வந்துட்டு இருந்துச்சு, எடுத்து பார்த்துட்டு இருந்தான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பாப்பாவுக்கு 2 ஃபோட்டோ வந்துட்டு எடுத்திருந்தோம், ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு, செகண்ட் பர்த்டேக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு எடுக்கவே இல்லை.
அது எல்லாத்தையும் வந்துட்டு மாட்டி விட்டு அப்புறம் இந்த டெக்கரேட் ஐட்டம் வந்துட்டு நான் வாங்கி ஒரு 6 மாதம் வந்துட்டு ஆயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கும்போது வந்து மாட்டவே இல்லை. சரி இங்கே வந்துட்டு மாட்டி வச்சிடலாமே சொல்லிட்டு அதையும் வந்துட்டு மாட்டி விட்டேன். அப்புறம் பார்க்குறதுக்குமே அழகாக வந்துட்டு இருந்துச்சு.
ஒரு வழியாக ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் தான் வந்துட்டு நான் வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு செட் பண்ணேன். நான் இப்போ எப்படி செட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு காட்டுறேன். இதை வந்து க்ளீனிங் மட்டும் தான் வந்துட்டு காட்டியிருப்பேன். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துட்டு இருக்கும். இந்த உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு ஹோம் டூர் வந்துட்டு பார்க்கலாம்.